வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நம்ம போகிற வழியில் டயர் பஞ்சர் ஆனால் பாருங்கள், இந்த மாதிரி டிக்கிக்குள்ளே stepney tyre, jack, jack rod, wheel spanner, இந்த ரெட் ஆரோ இருக்கும், எடுத்து வெளியே வச்சுங்க. ரெட் ஆரோ வெளியே வச்சுங்க. ஜாக்கி வைக்க யூக்லாம் கொடுத்துருக்காங்க ஷிஃப்ட்டில், அதை பார்த்துங்க. பார்த்துட்டு நாம் ஒரு ஒவ்வொரு மரம் ஜாக்கி வைக்காததுக்கு முன்னாடி நட்டை லூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக லூஸ் விட்டுட்டு அதுக்கடுத்து ஜாக்கியை வச்சு ஃபுல்லாக ஏற்றிக்கிங்க. ஏற்றிக்கிட்டு அதுக்கடுத்து நட்டெல்லாம் எல்லா நட்டையும் கழட்டி நம்ம எடுத்துக்கிடலாம். கழட்டி எடுத்துகிட்டு நம்ம இந்த டயரை பஞ்சரான டயரை வெளியே எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம நல்ல டயரை நம்ம உள்ளே போடுறோம். உள்ளே போட்டுட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா மாட்டிக்கணும். மாட்டிட்டு இந்த மாதிரி நட்டை வந்து சும்மா கை கை டைட் வைங்க. ஸ்பானர் போட்டு லைட்டாக டைட் பண்ணுங்கள். ஃபுல்லாக டைட் பண்ணாங்க மரம் அடியாயிரும். அப்புறம் நம்ம முடிஞ்ச அளவு கை டைட்டு வச்சுட்டு இந்த மாதிரி ஜாக்கி நம்ம இறக்கிடுவோம். இறக்குன பிறகு நம்ம ஃபுல் டைட்டு வைக்கணும். ஃபுல் டைட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, ஈஸியாக நம்ம கழட்டி மாட்டிட்டோம். இந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.